Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த கார்ப்பரேஷன்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் இருபத்தைந்து விதமான காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. அது எவ்வளோ வேகன்சி இருக்குது, என்ன சேலரி கொடுக்குறாங்க, எப்படி அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும், எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும் அப்படின்னு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட பேர், அப்பா பேர், டேட் ஆஃப் பர்த், ஏஜ், இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஈஸியாகவே நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். Aadhaar card, community certificate, tenth twelfth mark sheet, அதுக்கப்புறம் எஜுகேஷன் சர்டிஃபிகேட்டு, இதெல்லாம் வந்து நீங்கள் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதெல்லாமே வச்சு இங்கே வந்து நீங்கள் கையெழுத்து போடுற மாதிரி இருக்கும். அப்புறம் இங்கே ப்ளேஸு, டேட்டு, ஓகேவா, இது வந்து மென்ஷன் பண்ணணும். சரிங்களா? இந்த டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணாலே போதுமானது. ஈஸியாகவே ஃபில் பண்ணி வந்து சென்ட் பண்ணலாம். இதில் என்னென்ன போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். மொத்தம் நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக இருபத்தஞ்சி விதமான வேகன்சி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் என்ன படிச்சிருக்கணும், எவ்வளோ சேலரி அப்படின்றத வந்து ரைட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து பப்ளிக் ஹெல்த் ஸ்பெஷலிஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து எம்பிபிஎஸ் படிச்சிருக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா பிஎஸ்சி இன் லைஃப் சயின்ஸு, ஓகேவா, அது முடிச்சிருக்கலாம். இல்லை வந்து எம்பிஹெச் வந்து முடிச்சிருக்கலாம். அந்த மாதிரி வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே வந்து வேரி ஆகுது, ஓகேவா. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டடாக வந்து நிறைய வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டாஃப் நர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டிப்ளமோ இன் நர்சிங் படிச்சிருக்கலாம், இல்லை வந்து பிஎஸ்சி நர்சிங் வந்து முடிச்சிருக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபார்மசிஸ்ட் போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிப்ளமோ இன் ஃபார்மசி அதுவுமே வந்து சொல்லியிருக்காங்க. தெரப்பிட்டிக் அசிஸ்டண்ட் அதுவுமே வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா diploma in nursing therapy certificate அது வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மல்டி பர்பஸ் ஒர்க்கர் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. பத்தாயிரம் ரூபாய் அதற்கான சேலரி, ஓகேவா. அதுக்கடுத்து auxiliary nurse and midwife A N M சொல்லுவாங்கள்ல, அது வந்து கொடுத்துருக்காங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கொடுத்துருக்காங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு எனி டிகிரி வந்து படிச்சிருந்தாலே போதுமானது. அப்புறம் டைப் ரைட்டிங்கு தமிழ் இங்கிலீஷ் மேண்டட்டரியாக வந்து வச்சுன்னு இருக்கணும். அப்புறம் சிஓஏ வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து multi purpose assistant graduate degree வந்து முடிச்சிருக்கணும். எக்ஸ்ரே டெக்னீஷியனு, லேப் டெக்னீஷியனு, அப்புறம் operation theatre assistant, office assistant. Office அசிஸ்டண்ட்டுக்கு tenth வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. இந்த மாதிரி மொத்தம் இருபத்தஞ்சி விதமான பணியிடங்கள் வந்து இருக்குது. மொத்தம் ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட வேகன்சி. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெவன் மந்த் கான்ட்ராக்ட் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. டெம்பரரி பேசிஸில் தான் வந்து recruitment வந்து பண்ணுறாங்க. ஹெல்த் ரிலேட்டடான போஸ்ட்டு மற்றும் நார்மல் போஸ்ட் எல்லாமே வந்து இருக்குது. இதற்கு APPLY பண்ணுறதுக்கான கடைசி தேதி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும் அப்ளிகேஷன் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சென்னை கார்ப்பரேஷனில் இருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் அதுக்கு தான் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் தான், தாராளமாக வந்து நீங்கள் APPLY பண்ணலாம். நிறைய பேர் வந்து இப்போ APPLY பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்தப்புறம் Chennai city urban health mission greater Chennai corporation சென்னையிலேருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கிறவங்கலாம் APPLY பண்ணுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.